இந்த காணொளியில் நாம் செய்யவிருப்பது ஒரு எண்ணிற்கு எதிர்ம எண் என்ன என்பதை கண்டுபிடிப்பதுதான். முதலில் ஒரு எண்கோட்டை இங்கே வரைந்து கொள்வோம். கணக்கிட வசதியாக சில எண்களையும் குறித்துக் கொள்வோம். இதன் தொடக்கம் சுழியனாக இருக்கட்டும். வலது பக்கம் சென்றால் நேர்ம எண்கள் 1, 2, 3, 4, 5 என்று எழுதிக்கொண்டே போகலாம். இடது பக்கம் சென்றால் எதிர்ம எண்கள் 1, 2, 3, 4 என்று இங்கேயும் எழுதிக்கொண்டே போகலாம். இதில் ஒரு எண்ணை எடுத்துக்கொள்வோம். முதலில் எண் 3 எடுத்துக்கொள்வோம். இந்த 3ற்கு எந்த எண் எதிர் எண்ணாக இருக்க முடியும்? எதிர் எண் என்பது சுழியனிலிருந்து அதே தொலைவில் எதிர் திசையில் இருக்கும் ஒரு எண். ஆக 3 என்பது சுழியனிற்கு வலதுபுறமாக 1, 2, 3. அப்படியெனில் இதன் எதிர்திசை என்பது இடது பக்கம் இருக்கும். இடது பக்கத்தில் 1, 2, 3. ஆக 3இன் எதிர் எண் என்பது எதிர்ம 3. இங்கு ஒரு சிறு அட்டவணை ஒன்று போடலாம். நம்மிடம் இந்த எண் உள்ளது, அதற்கு எதிர் எண்ணும் உள்ளது. ஆக நம்மிடம் எண் 3 இருந்தால் அதன் எதிர் எண் எதிர்ம 3 ஆகும். இப்பொழுது நாம் ஒரு எதிர் எண்ணை எடுத்துக்கொள்வோம். எதிர்ம 4 எடுப்பதாக வைத்துக்கொள்வோம். அதன் எதிர் எண் என்ன? நாம் மனக்கணக்காகவே இதை செய்துவிடலாம். இங்கே எதிர்ம 4 எடுத்திருக்கிறோம். இது சுழியனின் இடது பக்கத்தில் இருந்து 4 இடம் தள்ளி இருக்கும். 1, 2, 3, 4. ஆக இதற்கு எதிர் என்பது வலது பக்கம் இருக்க வேண்டும் இல்லையா? ஆகவே வலது புறமாக செல்வோம். 1, 2, 3, 4. எனவே இது நேர்மமாக இருக்கும். ஆக எதிர்ம 4ற்கு எதிர் எண் கூட்டல் 4 ஆகும். இப்போது நாம் இதில் ஒரு வடிவமைப்பை காண முடியும். ஒரு எண்ணின் எதிர் எண் அந்த எண்ணிற்கு எதிரான குறியை பெற்றிருக்கும்.
உங்களிடம் கூட்டல் 3 இருந்தால் அதன் எதிர்மம் கழித்தல் 3 ஆகும். நீங்கள் கழித்தல் 4இல் தொடங்கினால் அதன் எதிர் என்பது கூட்டல் 4 ஆகும். இதனை இன்னொரு வகையில் சொல்வதானால் அதன் மதிப்பு ஒன்றுதான், குறியீடு மட்டுமே மாறுகிறது. அல்லது மற்றொரு விதமாக இது சுழியனிலிருந்து 3 இடம் வலது என்றால் எதிர் எண் என்பது சுழியனில் இருந்து இடதுபுறமாக 3 ஸ்தானம் செல்ல வேண்டும். அல்லது சுழியனில் இருந்து இடது பக்கம் 4 என்றால் அதன் எதிர் எண் சுழியனில் இருந்து வலது பக்கம் 4 ஆகும். நாம் கடைசி கணக்கை செய்யலாம். ஒன்றின் எதிர் எண் என்ன? 1 என்பது சுழியனின் வலது பக்கத்தில் 1. ஆக அதன் எதிர் எண் சுழியனின் இடது பக்கத்தில் 1 அல்லது கழித்தல் 1. அல்லது வேறு வழியில் 1 என்பது நேர்மம், அதன் எதிர்மம் என்பது குறியை மாற்ற வேண்டும். நேர்மத்திற்கு பதில் எதிர்மத்தை போடலாம். அப்போது இது எதிர்ம 1 என்பதாகும். இதனை எப்படி குறிப்பிட்டாலும் மதிப்பு என்னவோ ஒன்றுதான்.